என் தங்கப்பிள்ளையே, இந்த வராகி சரியான நேரத்தில்தான் உன் கண்ணில் பட்டிருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு நன்கு பரிச்சயமான வயதான ஒருவரால் நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது. நமக்கு நன்கு பரிச்சயமானவர் என்று அம்மா சொல்கின்றாள். அப்படி யார் இருக்கிறார் என்று யோசிக்கிறாயா? என் குழந்தையே, அம்மா நிச்சயமாக உனக்கு இந்த நல்ல விஷயத்தை இன்று சொல்லிவிட வேண்டும் என்று ஆவலோடு வந்திருக்கின்றேன். நாளைய விடியல் மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியலாக உனக்கு கிடைத்திருக்கிறதல்லவா? இந்த நேரத்தில் உனக்கு ஒரு நல்லது உனக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரால் நடக்கப் போகிறது. அதுவும் இந்த வாழ்க்கையை பற்றிய அனுபவம் வாய்ந்த ஒருவரால். வயதாகிவிட்டது என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? அனுபவங்கள் இவர்களுக்கு அதிகமாக இருக்கிறது என்றுதானே அர்த்தம். இவர்களிடத்திலிருந்து உனக்கு கிடைக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக இதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று வயதானவர்களை காண்பதே அரிதான விஷயமாக மாறிவிட்டது. ஏனென்றால் இப்பொழுது இருக்கின்ற உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்க்கை சூழ்நிலைகள், சுற்றி இருக்கின்ற சுற்றுப்புறங்கள் என்று எல்லாமுமே நீண்ட வாழ்க்கையை யாருக்கும் கொடுத்து விடவில்லை. ஒரு சிலரை மட்டும்தான் நாம் இப்படி காண முடிகின்றது. அப்படியானால் நீ நாளைய விடியலில் உன்னை தேடி வரக்கூடியவர் மிகவும் சக்தி வாய்ந்த ஒருவர் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு எளிதில் யாருக்கும் கிடைத்திடாத ஒரு பாக்கியம் நமக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் முதலில் நாம் சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான நன்மைகளை உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். எதையும் கடந்து உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நான் எப்பொழுதும் உன் கண் முன்னால் நடத்தி கொண்டிருப்பவள். நீ இப்பொழுது அனுபவிக்கின்ற துன்பங்களில் இருந்து உன்னை மீட்டெடுக்க வேண்டும் என்று நினைப்பவள். நீ தாண்டி வருகின்ற எல்லா சோதனைகளுக்கும் உனக்கு பதிலை சொல்பவள் அல்லவா இந்த வராகி. அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடந்தாலும் சரியான நேரத்தில் அதனை எடுத்துச் சொல்லி அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
வாய்ப்புகளை நாம் தேடிச் செல்ல வேண்டும். அது தானாக வருகிறது என்று எதிர்பார்த்து நீ காத்து நிற்கும் பொழுது, அந்த நேரத்தில் அது கிடைக்காமல் செல்லும் பொழுது அது மிகப்பெரிய ஏமாற்றத்தை உனக்கு கொடுத்து விடுகிறதல்லவா? கிடைக்கின்ற வாய்ப்புகளை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் சரியென்று உனக்கு தோன்றும். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் சரியென்று உனக்கே மிகப்பெரிய புரிதலை கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நமக்கு கிடைத்திட்ட சந்தோஷமான நேரங்களை சரியாக பயன்படுத்துகிறோமா என்று சற்று சிந்தித்துப்பார். உனக்கு கிடைத்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்தி இருந்தாய் என்றாலே எந்த நிலையிலும் எதையும் விட்டு விடாமல் நமக்கு கிடைத்ததை நாம் நிச்சயமாக நல்லபடியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று அதனை யாரெல்லாம் சரியாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த வாழ்க்கையை வாழத் தெரிந்திருக்கிறது என்று அர்த்தம். சரி, நாளை பார்த்து கொள்ளலாம், நாளை மறுநாள் பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லி நேரத்தை கடத்தி கொண்டே சென்றோமானால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை எப்பேற்பட்ட சந்தோஷங்களையும் உனக்கு நிறைவாக கொடுக்காது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நாளை என்று சொல்லி இன்று கிடைத்திருக்கின்ற இந்த நல்ல நேரத்தை யார் இழக்கிறார்களோ கடைசியில் அவர்கள் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் இந்த இடத்தை அவர்களால் ஒருபோதும் பெற்றுவிடவே முடியாது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு தருவது போன்ற ஒரு மகிழ்ச்சியை வேறு யாருமே உனக்கு இதுவரையிலும் கொடுத்ததில்லை என்று சொல்லி நீ கலங்குவதை நிறுத்திவிடு. யார் உனக்கு உதவி செய்ய வேண்டும் என் பிள்ளையே? யாரிடத்தில் நீ வேண்டி நிற்க வேண்டும் என்பதனை முதலில் நீ தெரிந்து கொள். எல்லோரிடத்திலும் சென்று எல்லா உதவிகளையும் நம்மால் கேட்டு நிற்க முடியுமா? எல்லோரிடத்திலும் சென்று இந்த வாழ்க்கையை நாம் நமக்கு பிச்சையாக வேண்டி நிற்க முடியுமா? அது அது அவர் அவர்களிடம் கேட்டால்தான் நமக்கு நடக்கும். யாரிடம் கேட்டால் என்ன நடக்கும் என்பதனை முதலில் நீ தெரிந்திருக்க வேண்டும். சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு இதுவரையிலும் கற்றுக் கொடுத்தது என்னவென்று நீ இது நாள் வரையிலும் புரிந்திருக்கவில்லை என்றால் மேலும் மேலும் உனக்கு துன்பங்கள் தான் வந்து கொண்டிருக்கும் என்பதனை மறந்து விடாதே. சூழ்ந்து வருகின்ற இந்த மனிதர்கள் எல்லோருமே எப்பொழுதுமே உனக்கு வேதனைகளை கொடுக்க நினைக்கிறார்கள்.
எப்பொழுதும் உனக்கு கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுக்க நினைக்கிறார்கள் அல்லவா? அதனால் இதனை நீ எந்நேரமும் சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். நமக்கு ஒரு உதவி கிடைக்கும் என்று நம் தாயானவள் சொல்கிறாள் என்றால் அவர்களிடம் உண்மையாகவே அந்த உதவியை பெறுவதற்கான தகுதி நமக்கு இருக்கின்றதா? இந்த வயதானவரிடம் நம் உதவியை பெற்றுக்கொள்ளலாமா? நாம் அவர்களுக்கு எல்லாவற்றையும் சரியாகத்தான் செய்திருக்கிறோமா என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டு அதன் பிறகுதான் அவர்களிடத்திலிருந்து உதவியை பெற வேண்டும் என்பதனையும் உன் தாயானவள் முன்கூட்டியே சொல்லிவிடுகின்றேன். ஏனென்றால் இன்றிருக்கின்ற குழந்தைகள் எல்லாம் வயதானவர்களை மதிப்பதே கிடையாது. அவர்களை எல்லாம் ஒரு பொருட்டாகவே நினைப்பது கிடையாது. நாளை நமக்கும் இதே நிலைமைதான். அதிலும் இத்தனை வயது வரை நாம் இருப்போமா என்று கேட்டால் அதுவும் கேள்விக்குறிதான். அப்பேற்பட்ட நிலை நமக்கும் வரும் என்பதனை புரிந்திருக்க வேண்டும் அல்லவா? தேவையில்லாது வயதானவர்களை காயப்படுத்துவது என்பது மிகுந்த வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இப்பொழுது இருக்கின்றது. இது போன்ற சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து நமக்கான நேரங்கள் இனி என்னவாகும் என்பதனை உணர்ந்து நாம் எப்பொழுதும் சரியானபடி ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்கொள்ள வேண்டும். இந்த வராகியினுடைய அன்பு எப்பொழுதும் உனக்கு நிலைத்திருக்க வேண்டும் என்று நீ விரும்புவாயானால், இந்த தாயானவளின் அன்பு எப்பொழுதும் உனக்கு உறுதியாக கிடைக்க வேண்டும் என்று நீ உணர்வாயானால், எந்த தருணத்திலும் எதையுமே நீ இழந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நான் சரியாக உனக்கு கொண்டு வந்து தருவேன். உனக்கு சரியான நம்பிக்கையோடு நான் உறுதியாக கொடுப்பேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இனி வரக்கூடிய நேரங்கள் அத்தனையும் உனக்கு இந்த தாயின் அன்போடு அரவணைப்போடும் நல்ல விஷயங்களை மட்டுமே எடுத்துச் சொல்லும். என் குழந்தையே, உனக்கு எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று எடுத்துச் சொல்வதற்கு யாரும் இல்லை. தவறான வழியை காண்பித்து கொடுத்திருக்கிறார்கள். அதனால்தான் சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே தவறுதலாகவே சென்று விட்டது. இனி இதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற சந்தோஷங்களை தேடி நீ பயணிக்க தொடங்கு. அம்மா சொல்வது போல உன்னை தேடி வந்து உதவி செய்யக்கூடியவர்களுக்கு மதிப்பு கொடு. இவர்கள் வயதானவர்கள் தானே என்று சொல்லி இவர்களை கண்டு கொள்ளாமல் விட்டு விடாதே. அனுபவசாலிகள் தான் வாழ்க்கையில் பட்ட அனுபவங்களை உனக்கு எடுத்துச் சொல்லும் பொழுதும் உனக்கான நன்மைகளை தேடித்தரும் பொழுதும் அதை சரியாக நீ பெற்றுக்கொண்டால் போதும். எந்த நேரத்திலும் உனக்கான வெற்றியை இந்த வாழ்க்கை கொடுக்க தயாராக இருக்கும் பொழுது தெய்வம்தான் இது போன்ற சூழ்நிலைகளை இவர்கள் மூலமாக உனக்கு உருவாக்கி கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம் இருப்பதனால்தான் உனக்கு நல்லது நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும்.
தெய்வத்தினுடைய உண்மையான அன்பினை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் மட்டும் போதுமா? அவர்களுக்கு பிடித்தது போல நாமும் இருக்க வேண்டாமா? அவர்கள் எண்ணியது போலவும் அவர்கள் சொல்லிய வார்த்தைகளையும் நாம் கேட்டு நடக்க வேண்டாமா? இதையெல்லாம் சரியாக செய்துவிட்டால் போதும், இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கான உணர்வுகளை தந்துவிடும். அப்படி வயதானவர் யார் என் குழந்தையே? ஒன்று உன்னுடைய தந்தை அல்லது உன்னுடைய தந்தையின் உடன் பிறந்த ஒருவர் அல்லது உன்னை தந்தையை பெற்றவர். இவர்களுள் ஒருவர்தான் நாளைய தினம் உனக்கான உதவிகளை செய்ய வருகின்றார். இதில் உண்மையாக உன் மீது அக்கறை கொண்டு யார் உனக்கு நல்ல விஷயங்களை நாளை எடுத்துச் சொல்கின்றார்களோ அவர்களினுடைய கருத்துக்களை சரியாக கேட்டு அந்த வழியில் நட. எதனால் அம்மா இதை சொல்கிறேன் தெரியுமா? நாளை வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் பொதுவாகவே நாம் பல விஷயங்களை மனதிற்குள் நினைத்திருப்போம். இந்த வெள்ளிக்கிழமை இதனை செய்யலாம் என்று யோசித்திருப்போம். அஷ்டமி திதியும் நவமி திதியும் தொடர்ந்து வந்திருந்ததனால் ஒரு சில காரியங்களை நீ தள்ளி போட்டிருப்பாய். அப்படி இருக்கும் பொழுது நாளைய தினம் அந்த செயலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இருக்குமேயானால் நிச்சயமாக என் குழந்தை அதனை நீ சரியாக செய்துவிட வேண்டும். உனக்கு இவர்களினுடைய அன்பும் அரவணைப்பும் ஒத்துழைப்பும் கிடைக்கப் போகின்றது. வயதாகிவிட்டது உங்களுக்கு, உங்களுக்கு எதுவும் தெரியாது, இன்றிருக்கின்ற சூழ்நிலைகள் உங்களுக்கு புரியாது என்று சொல்லி அவர்களை காயப்படுத்தி விடாதே. என் குழந்தையே, சரியான விஷயங்களை யார் சொன்னாலும், உன்னை விட சிறியவர்கள் சொன்னாலும் சரி, உன்னை விட பெரியவர்கள் சொன்னாலும் சரி, அதனை ஏற்றுக்கொள்வதுதான் சிறப்பு. அதுதான் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் உனக்கு விரைவாக கற்றுக் கொடுக்கும். எதிர்வருகின்ற நேரங்களை எல்லாம் எப்பொழுதும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும். உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் குழந்தை எதற்காகவும் வருத்தப்படாதே. உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் ஒருபோதும் நீ விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் இனி எந்த நேரத்திலும் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை சுற்றி நான் வருவதும் இந்த வராகி உன்னோடு பயணிப்பதும் எப்பொழுதும் உனக்கே உனக்கான மாற்றத்தை ஒரு சேர கொடுத்து கொண்டிருக்கிறது. வராகி சொன்ன விஷயம் உனக்கு புரியும் என்று நம்புகிறேன். நாளைய தினம் உன் வீட்டில் இருக்கின்ற வயதானவர் யாரேனும் ஒரு வார்த்தையை உன்னிடத்தில் சொல்கிறார் என்றால் அது எதிர்மறையான விஷயமாகவே இருந்தாலும் உனக்கு நடக்காது என்று அவர்கள் சொன்னாலும் சற்று ஒரு நிமிடம் நின்று யோசித்துப் பார். எதையும் கண்டுகொள்ளாமல் விட்டு விடாதே. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் நீ முக்கியத்துவம் கொடுத்து நல்லபடியாக இந்த வாழ்க்கையை நீ வாழத் தொடங்கு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ உணர வேண்டும்.
உன்னை தேடி நான் வரும்பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த மாற்றத்தையும் ஒரு சேர கொடுக்கும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அம்மா உன்னை நல்வழிப்படுத்துவேன். உன் வாழ்க்கையில் அத்தனை அற்புதங்களையும் உனக்கு உணர்த்தி தருவேன். நீ செல்கின்ற பாதை தவறு என்றால் அடித்துச் சொல்லி உன்னை வெளியேற்றுவேன். அதனால் உன்னை தேடி வருகின்ற இந்த தாயானவளின் அன்பினை ஒருபோதும் என் பிள்ளை தவிர்த்து விடாதே. உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ நிறைவாக நம்பு. உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எதை பற்றிய கவலைகளும் தேவையில்லை. உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் இனி எந்நேரமும் இந்த வராகியினுடைய அருளால் உனக்கு நடக்கக்கூடியது. அந்த வயதானவர் சொல்லக்கூடிய விஷயம் கூட இந்த வராகி உனக்கு எடுத்துச் சொல்கின்ற விஷயம் என்பதனை மறந்து விடாதே. இனிமேல் எதற்கும் கலங்காது இரு. ஏதாவது ஒரு வழியில் தெய்வம் உன்னை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எந்த இடத்திலும் விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையும் நமக்கானது இல்லை என்று நினைத்து விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நன்மைகளை எல்லாம் நிச்சயமாக நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மற்ற விஷயங்கள் அத்தனையும் தானாகவே உன் வாழ்க்கையில் நடக்கத் தொடங்கிவிடும். வராகியின் அன்பு கொண்டு இனி எப்பொழுதும் உனக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கப் போகிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். தாயின் அன்போடும் அரவணைப்போடும் இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் நீ சரியாக எதிர்கொள்ளப் போகிறாய் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, மாற்றங்களை நீ அடைய வேண்டிய நேரம். இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் நடக்கக்கூடிய தருணம். இனி எப்பொழுதும் உனக்கு சந்தோஷத்தின் உச்சம்தான். இனி எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ அடைந்ததை எல்லாவற்றையும் நீ சரி செய்து கொள்ள வேண்டிய நேரம்தான் என்பதனை புரிந்து கொள். இரவு பொழுதை கடந்து விட்டோமானால் விடியும் பொழுது வெற்றி பொழுதுதான் என்பதனை நீ தெரிவில் வைத்திருக்க வேண்டும். குழப்பத்தோடு இருக்கின்ற நேரத்தை தெளிவுபடுத்தத்தான் இந்த இரவு உறக்கம் உன்னை தேடி வருகின்றது. அந்த உறக்கத்தையும் நீ சரியாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றால் ஏதோ ஒரு மிகப்பெரிய தவறு உன் பக்கம் இருக்கிறது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மனது தவறான விஷயங்களை யோசிக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.